குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மாசி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்கான வழிபாட்டு முறைகள் என்ன, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மீனராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மீனராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ராசிக்குள்ளேயே சனி பகவான், அதாவது ஜென்ம சனியில் ஆல்ரெடி பயணிச்சுட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு 9 மாதமாக ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஜென்மச்சனியில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. ராசிக்கு 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. ராசிக்கு 6ஆம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று உட்கார்ந்திருக்கு. 9ஆம் அதிபதி 11ல 2 கூடிய 11ல. எப்பவுமே இந்த பணபரம் ஸ்தானம் அப்படிங்கிறது 2 11. இந்த பாவ அதிபதிகள் இணைந்தாலும் சரி, ஒரு பாவாதிபதி இன்னொரு பாவத்தில் போய் உட்கார்ந்தாலும் சரி, கண்டிப்பாக எந்த கோச்சார நிலைகள், ஒரு ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்மச்சனி, அல்லது வந்து ஜென்ம குருவாக இருக்காங்க, 10ல் குருவாக இருக்காங்க, எப்படி அமைப்புகள் இருந்தாலுமே இந்த 2 11 தொடர்பு தற்காலிகமாக ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு சூழலை ஏற்படுத்திடும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பீஸ்ஃபுல்லான சூழலை அந்த செவ்வாய் கடந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கொடுத்துருப்பாரு. 2 11 2 கூடியவர் 11ஆம் இடத்துல உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை. உச்சம் பெற்று அமர்ந்திருந்தாலும் மட்டும் பத்தாது, உங்களுடைய ரெண்டாம் இடமான தனம்பாக்க குடும்பஸ்தானத்தையும் அந்த செவ்வாய் பார்க்குது. ஸோ அது ஒரு ரொம்ப முக்கியமான நிகழ்வாக இருந்தது. அடுத்ததாக ராசிக்கு 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன போக விரயஸ்தானம். அங்கே போய் ஒரு கிரகம் இல்லை, 4 கிரகம் இருக்குது. 4 கிரகம் இருக்குது. சூரியன், ராகு, புதன், சுக்கிரன். இந்த 4 கிரகங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருக்குது. ஸோ அப்போ விரயஸ்தானத்தில் இந்த கிரகங்களுடைய சேர்க்கை நம்மளுக்கு என்ன செய்ய காத்திருக்கு அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இது மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, மாசி மாதம் 1ஆம் தேதி பிப்ரவரி 13 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 6க்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார்.
அடுத்ததாக மாசி மாதம் 11ஆம் தேதி 23/2/2026 அன்னைக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு 2 9க்கு அதிபதி, தன பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கிரகம் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து உச்ச வீடான மகரத்திலிருந்து நட்பு வீடான கும்பராசிக்குள்ள அந்த செவ்வாய் பயணிக்கிறார். அது உங்களுடைய ராசிக்கு விரயம். இப்போ 2 கூடியவர் விரயஸ்தானத்தில், 9ஆம் அதிபதி விரயத்தில், செவ்வாயும் பயிற்சி ஆயிடுச்சுன்னா 5 கிரகம் விரயஸ்தானத்தில் இருக்குது. கொஞ்சம் 5ஆம் இடத்துல, சாரி 12ஆம் இடத்துல இத்தனை விரயஸ்தானத்து இத்தனை கிரகங்களா, 5 கிரகங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போதே மனசுக்குள்ள ஒரு பதட்டம் வந்துடும். ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் நெகட்டிவாக நடக்க போகிறது கிடையாது. என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ மாசி மாதம் 14ஆம் தேதி 26/2/2026 அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய சுகஸ்தானத்திற்கு அதிபதி, உங்களுடைய கலத்திரஸ்தானத்துக்கு அதிபதியான புதன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல வக்ரம் அடைகிறார். ஆல்ரெடி அங்கே ராகு இருக்குது. புதன் வக்ரத்தினால பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்பட போகிறது கிடையாது. ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக விட்டுடலாம். புதன் வக்ரம் ஆனாலும் நேர்கதியில் இருந்தாலும் நம்மளுக்கு பண்ண வேண்டிய பலன் பண்ணிட்டு தான் இருப்பார். ஏன்னா அவர் பாதகாதிபதி. 12ல் மறையிறது நல்லது தான். மாசி மாதம் 17ஆம் தேதி ரொம்ப ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த ஒரு முக்கியமான நிகழ்வு சுக்கிரனுடைய பெயர்ச்சி. மார்ச் 1ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் உங்களோட ராசிக்கு 12ஆம் இடத்துலேருந்து ராசிக்குள்ளே பெயர்ச்சி ஆகிறார். இங்கே ராசிக்குள்ளே சுக்கிரன் உச்சம் அடையுது. சுக்கிரன் உச்சம் அடையுது. மீன ராசிக்கு சுக்கிரன் உச்சம் அடையிறது நல்லதா சார் அப்படின்னு கேட்டுட்டா பாருங்க, 3 8க்கு அதிபதி. இந்த 3 8க்கு அதிபதி தசாபுத்திகளாக 3 8 தொடர்பு வந்தாலே பயங்கர பிரச்சனை தான். இந்த 3 8க்கு அதிபதி ஒரே கிரகமாக வர்றது மீன ராசிக்கு சுக்கிரனாக வருவார். அப்படிப்பட்ட கிரகம் ராசிக்குள்ள வந்து உச்சமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் கூட சனி இருக்குது. 11ஆம் அதிபதி லாபாதிபதி இருக்கிறார். அவர் கூட போய் 3 கூடையவர் சேரும்போது சில நன்மைகளும் உண்டு. சுக்கிரனால வாழ்க்கை நல்ல வழியாகவும் மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லை அதில் பாலாத்துக்கு கீழே போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ரெண்டுமே நடப்பதற்கு ஒரு பெண் தான் காரணம். அதை நீங்கள் சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன் நீங்கள் பாசிட்டிவாக பயன்படுத்துறீங்களா, இல்லை கீழே தள்ளி உங்களையே நீங்களே கீழே தள்ளிக்க போகிறீங்களா, நெகட்டிவாக பயன்படுத்த போகிறீங்களா அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள். பாசிட்டிவாக நீங்கள் சுக்கிரனை பயன்படுத்திக்கலாம். ரைட், ஓகே. அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், மாசி மாதம் 27ஆம் தேதி 11/3/2026 அன்னைக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நேர்கதியில் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாச்சு.
மனத்தெளிவு அப்படிங்கிறது குரு வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எது வேணும் எது வேண்டாம், எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பீங்க. அப்போது மாசி 27 மார்ச் 11ஆம் தேதி வரைக்கும் இருந்த குழப்பங்களுக்கு தீர்வு மார்ச் 11ஆம் தேதிக்கு மேலே கிடைக்கும். ரைட். குரு வக்ர நிவர்த்தியை பற்றி தனியாக ஒரு பதிவாக கொடுக்கலான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் அதை பதிவு பண்ணலான் இருக்கிறேன். பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஒரு கிரகமாக பார்க்கலாம். முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் இல்லைங்களா? 6ஆம் அதிபதி, ருணர் ரோக சத்ருஸ்தானாதிபதி. ஆனால் சூரியன் மீன ராசியை பொறுத்தளவுக்கு பெருசாக தடங்களை எதுவும் செய்ய மாட்டார், தடங்களை செய்ய மாட்டார். இப்போ 6ஆம் அதிபதி போய் 12 இருக்குது. ஒரு மறைவுஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போது இது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது 6ஆம் அதிபதி 12இல் மறைவது நன்மையே. வேலைக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்குது. அதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கீங்க, சிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு இந்த காலகட்டம் சிக்கிடும். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. விசா இல்லைன்னா விசா கிடைக்கும். ஸோ இப்படி வெளியில் சொந்த ஊரை விட்டு வெளியில் போகிறதுக்கு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் சக்ஸஸ் கொடுத்துரும். செலவுகளை தீய வழியில் பண்ணாமல் இருப்பது நல்லது. அரசு தண்டனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கவர்மெண்ட்டுக்கு பணம் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏதாவது கட்டுறதுக்கு வாய்ப்பு இருந்தது, ஆல்ரெடி ஃபைனெல்லாம் இருந்துட்டு இருக்குது, டூ வீலரில் கார்ல எல்லாம் ஃபைன் இருந்துட்டு இருக்குன்னா அதை கட்டி விட்ருங்க. இல்லைன்னா அன்வான்டான செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ வந்து நம்மளை விட அறிவு குறைவாக இருக்கிற ஆளாக இருந்ததுன்னா நம்ம அவங்களுக்கு எகெயின்ஸ்டாக பேசுவோம், அவங்கள டம்ப் பண்ணிவிடுவோம். இந்த மாதம் அவன் எதிரியாக இருந்தானா முடிஞ்சே வச்சு, அதுக்கு மேலே அவன் நம்மளை எதிர்க்கிறதுக்கு பயந்துக்கணும். அந்த அளவுக்கு ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுருவோம். ஆனால் ஈவன் எதிரியாக கூட இருந்து அவர் ரொம்ப அறிவாளியாக இருந்தாங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்கு ஒத்து போயிடுவோம். இந்த மாதம் ரெண்டும் டிஃப்ரெண்ட் இருக்குது. எதிரியாகவே இருக்கட்டும்ப்பா, அறிவாளி அப்படின்னா அந்த அறிவுக்கு மதிப்பு கொடுப்போம், அவங்களுக்கு ஒத்து போயிடும். ரைட். 6ஆம் அதிபதி 12ல இருந்து எத்தனை விஷயம். கண்டிப்பாக சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா வீடு, நிலம், வண்டி, வாகனம், இடம், ஆஃபீஸ், வேலை செய்யக்கூடிய இடம், இடம் மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் அதிகம் உண்டு. பகல் நேரத்தில் தூக்கமும் இரவு நேரங்களில் தூக்கம் இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகளையும் சொல்லுது. டூ வீலர் ரேப்பிடோ ஓட்டுறீங்க, இல்லை கார் ஓட்டுறீங்க, வாடகைக்கு போகிறீங்க, வர்றீங்க, பிடிக்கிறீங்க அப்படின்னா இரவு நேரங்களில் மேக்ஸிமம் ட்ராவலாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்களுமே இரவு நேரங்களில் வேலை செய்கிறது ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இரவில் தூக்கம் வராது, பகலில் தூக்கம் வரும். பகல் நேரங்களில் வாகனம் ஓட்டும்போது ரொம்ப கவனம். ஹெவி ஃபுட் எடுக்காதீங்க. தூக்கம் வர்ற மாதிரி இருந்ததுன்னா நிப்பாட்டி டீயை சாப்பிட்டு அடுத்த வேலையை பாருங்கள். இல்லைன்னா இல்லை நான் கண்ட்ரோல் பண்ணிக்குவேன் ஓட்டிக்குவேன் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் தான் போய் பார்க்கணும் நம்மளை. அந்த அளவுக்கு நம்மளுக்கு இடைஞ்சலை கொடுத்துரும். சரிங்களா? பகல் நேரங்களில் தூக்கம் அதிகரிக்கும்.
அதிகப்படியான அலைச்சல் வேலையில் தான் சொல்லிட்டேனே, பயணம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு. செய்யக்கூடிய வேலையில் பயணம் அதிகமாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் உடல் ரீதியாகவும் அசதிகள் அதிகமாகவும் பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். அதே போல் குதிங்கால் எரிச்சல் வலி, பாத எரிச்சல், பாத வலிகளெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து குழந்தை பேருக்காக இந்த காலகட்டம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதுக்கான மருத்துவ செலவு எடுத்துகிட்டு இருக்கீங்க, இல்லை இந்த மாதம் IVF பண்ண போகிறீங்க, இந்த மாதிரி ஏதாவது முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா ட்ரீட்மெண்ட் பண்ணி ஒரு பெரிய அமௌண்ட் அதில் இறக்க போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த மாதம் பண்ணாதீங்க. ஏன்னா நல்ல ரிசல்ட் அது கொடுக்காது, நல்ல ரிசல்ட்டை கொடுக்காது. தேவையில்லாமல் காசு செலவு பண்ண வேண்டாம், அதுக்காக நான் சொல்கிறேன். சூரியனோட தசாபுத்தி அந்த நடந்துட்டு இருந்ததுன்னா உறுதியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு 38-40 வயசுலேருந்து ஒரு 50 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சற்று பெயர் கெடும் சூழல் இந்த மாதம் உண்டாகிறது சூரியனால். ஏன்னா ராகுவோட போய் அந்த சூரியன் டச் பண்ணுறாரு, பெயர் கெடும் சூழல் உருவாகிறது. கொஞ்சம் அந்த அந்த வயதில் இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் தாய்மாமனுக்கு உடல் நல தொந்தரவுகள் வரும். தாய்மாமன் வழி உறவுகளில் ஏதாவது பிரிவினைகளோ சண்டை சச்சரவுகளோ வரும். அதனால் நம்ம கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சொல்லுது. ரைட். கண்ணு, தலை, முதுகெலும்பு, இருதயம் சம்பந்தமான பாதிப்புகள் ஆல்ரெடி இருந்ததுன்னா அதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு பார்த்துக்குங்க. இல்லை எல்லாமே நார்மலாக இருக்குன்னா அந்த பாதிப்பு இந்த மாதம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை தேடிப்போங்க. ஏன்னா கண்டிப்பாக முதுகெலும்பு, முதுகு வலி வர்றதோ அல்லது இருதயம் சார்ந்த பயம் வர்றதோ, தலைவலியோ அல்லது உங்களுக்கு கண் சம்பந்தமான தொந்தரவுகளோ இந்த மாதம் வராமல் போவதற்கு வாய்ப்புகளே இல்லை. கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. உறவுகளால் சின்ன சின்னதான கருத்து வேற்றுமைகளும் உறவுகள் மத்தியில் பகை உணர்வுகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சிம்பிளாக சொந்த ஊரை விட்டு வெளியில் இருக்கக்கூடிய அத்தனை மீனராசி அன்பர்களுக்கும் சூரியனால் எல்லா விதமான நன்மையும் உண்டு. ஈவன் சம்பாரிச்சிட்டு இருக்கக்கூடிய சம்பாத்தியம் கூட கொஞ்சம் அதிகமாகும், டபுள் மடங்கு ஆகும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் சொந்த ஊர்லேயே குப்பை கூட்டிகிட்டு இருக்கிற மீனராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக சில ஏமாற்றங்கள் வந்தே தீரும். அதுவும் சுயதொழில் செய்யாமல் வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள், தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் இந்த மாதம் சற்று கூடுதல் கவனமாகவே எந்த ஒரு காரியத்தையும் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் இந்த காலகட்டம் சொத்து பத்து சம்பந்தமான விவகாரங்கள் பேசுகிறோம் பிடிக்கிறோம் அப்படின்னா அதை பேசாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா நம்மளுடைய சொத்தை இன்னொருத்தருக்கு நம்ம தாரவாத்து கொடுக்குற மாதிரி ஆயிடும். ரைட். அதே போல் கோர்ட்டு கேஸ் வழக்குன்னா வாய்தா தள்ளி போட்டு இந்த மாதம் தள்ளி போகிறது கூட தப்பு இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான். சொத்து சம்பந்தமான விவகாரங்கள் மிகச்சரியாக கையாளப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு.
அதே நேரத்தில் நம்மளுடைய வாழ்க்கை துணையின் பார்வையில் நம்ம ஒரு சந்தேகப்படக்கூடிய நபராக மாறிவிடுவோம். என்னென்னா எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக பேசிகிட்டு இருக்க முடியாது. சில விஷயங்களை மறைப்போம், மறைக்கணுன்ட்டு இல்லை, மறந்துருப்போம். அது பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கும். சந்தேகப்படுமானியான நடவடிக்கை நம்மளோட தான் இருக்குமாறு நம்ம நடந்துக்குவோம். ஸோ அதை தவிர்த்துக்கிறது நல்லது. இப்போ சூரியன் 6 கூடியவராகி 12ஆம் இடத்துல இருக்கிறது என்னதான் நல்ல விஷயமா இருந்தாலும் 12ல் ஒரு கிரகம் போய் உட்காந்து அது சூரியன் போல் ஒரு ஒளிமிக்க கிரகம் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நெகட்டிவ்களையும் கொடுக்குது. முக்கியமாக கணவன் மனைவி அந்த அயன சயன சுகம் இருக்கு இல்லையா, அது சார்ந்த விஷயங்களை வெளியில் பேசிடவே கூடாது. வெளியில் பேசிடவே கூடாது. சப்போஸ் அப்படி பேசிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக பிரச்சனைகளை இழுத்து விட்டுரும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய நாலு செவத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள், ஊழல் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்குள்ளே மட்டும்தான் இருக்கணும். வெளியில் யாராவது கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டீங்களாக்கும் முடிஞ்சு போச்சு. கவனமாக பார்த்துக்குங்க. ரைட். அடுத்ததாக மாசி மாதம் 11ஆம் தேதி 23/2/2026 அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். செவ்வாயும் 12ஆம் இடத்துக்கு போகுது. எல்லா கிரகங்களும் 12ல், 5 கிரகங்கள் 12ல். என்னதான் பண்ணுறது? எங்கன்னா 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது. 2 கூடியவர் 12ஆம் இடத்துல சம்பாதிக்க வச்சிருவார். 2க்கு லாபஸ்தானம் தான், தப்பு இல்லை. வருமானத்துக்கு பெருசாக குறைய வைக்க மாட்டார். என்ன இங்கே முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, வரக்கூடிய வருமானம் வெளியில் சொல்ல முடியாது. இந்த மாதிரி தான் எனக்கு சம்பாரித்தேன், இந்த மாதிரி தான் எனக்கு காசு பணம் வந்தது அப்படிங்கிற விஷயத்தை வெளியில் சொல்ல முடியாது. அதாவது ரெகுலராக கிடைக்க வேண்டிய வருமானம் கிடைக்கணும். அது போக எக்ஸ்ட்ராவாக சம்பாதிப்பீங்க கண்டிப்பாக. ஸோ அது வந்து வெளியிலலாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அதே நேரத்தில் அந்த காசு பணத்தை சரியான நேரத்தில் சரியான டைமில் பயன்படுத்த முடியாது. கொஞ்சம் தேவைப்படும் போது அந்த காசு பணம் நம்மளுக்கு உதவி செய்யாது அப்படிங்கிறத சொல்லுது. இப்போ சம்பாதிக்கிறது நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் அந்த 23லேருந்து 30 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் வாகன விரயமோ சொத்து விரயமோ அல்லது கல்யாணத்துக்காக செலவுகளை செய்கிறதோ, வீடு கட்டுறதுக்காக செலவுகள் செய்கிறதோ, இல்லை வேலைக்காக கையில் காசை கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட கொடுத்து வேலை வாங்குறதோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கண்டிப்பாக பொருள் செலவுகள் தன விரயம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. முடிந்தளவு அது உங்களுடைய வளர்ச்சிக்கான செலவாக மாற்றிக்கொள்வது நம்மளுடைய கையில் இருக்குது. ரைட். யாரையுமே இந்த காலகட்டம் தூற்றி பேசக்கூடாது. சரிங்களா? 12ஆம் இடத்துல செவ்வாய் 2 கூடிய போய் உட்காந்து ராகு கூட சேர்ந்துருச்சு அப்படின்னா நம்ம உண்டு நம்ம வேலையுண்டுன்னு இருக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம்னா அடுத்தவங்களோட செயலை கண்காணிச்சுட்டே இருப்போம். இவங்க என்ன பண்ணுறாங்க, இது என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய குறைகள் என்னவோ அதை அவங்க முன்னாடியே பேசுவோம். மற்றவர்களை நிந்தனை செய்தல் அப்படிங்கிறது அதுக்கு பேர்.
அவங்களே பல விதமான கஷ்டத்தோடு இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம பொருட்படுத்தாமல் நம்ம வாட்டுக்கு அவன் எதுலெல்லாம் அவனுக்கு வீக்காக இருக்கோ அதையெல்லாம் சொல்லி நம்ம கேலி செஞ்சிட்ருப்போம். அது வேண்டாம். இது வந்து வேண்டாத வேலை அப்படிங்கிறது. அப்படி வேண்டாத வேலையில் நம்ம ஈடுபடும் போது கெட்ட பெயரை உண்டாக்கணும் அப்படிங்கிறது சொல்லுது. கெட்ட பெயரை உருவாக்கணும் கூட பரவாயில்ல, மறுபடியும் நம்மளுடைய செயல்பாடுகளில் நம்மளுடைய நடத்தையில் அதை சரி பண்ணிக்கலாம். மீனம் அப்படிங்கிறது குரு பயிற்சிக்கு அப்புறம் ரொம்ப ஜோராக இருக்கக்கூடிய ஒரு ராசியாக மாறிடும். அதெல்லாம் ரெண்டாவது. ஆனால் கெட்ட பெயர் ஏற்பட்டால் பரவாயில்ல, ஆனால் இப்போது வஞ்சனை செய்யக்கூடிய நபர்களை நீங்களே உருவாக்கி கொள்வீர்கள். அதாவது மறைமுக எதிர்ப்புகளை நீங்களே உருவாக்கி கொள்வீர்கள் இந்த காலகட்டத்தில். அப்போது அதில் தான் கவனமாக இருக்கணும். அதில் தான் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணையை பற்றின கவலை சற்று அதிகமாக இருக்கும். ஐயோ இப்படி விட்டுட்டோமே, அவங்களுக்காக நம்ம நின்றுக்கணுமே, பிடிக்கணுமே, ஏதாவது ஒரு விஷயம் வாழ்க்கை துணை பற்றிய கவலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. தந்தை பேரில் சொத்து பத்து வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. தந்தை பேரில் பத்திரப்பதிவு செய்வீங்க, இல்லைன்னா தந்தைக்கு வாகனம் வாங்குறதோ ஏதாவது ஒன்று அவங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு அசடு சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. பெருசாக அதிர்ஷ்டம் இல்லையோ அப்படிங்கிற ஒரு மன குறை மனசுக்குள் இருந்துகிட்டே இருக்கும். சில விஷயங்களை நம்ம ஸ்ட்ராங்காக செய்திருக்கணும், ஆனால் நம்மளுக்கு மற்றவங்கள மாதிரி நடக்க மாட்டேங்குது, நம்மளுக்கு பெருசாக அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளேயே நம்மளுக்குள்ள ஒரு ஊண்டிங் வந்துடும். கொஞ்சம் செலவுகள்லாம் அதிகமாக செய்கிறோமோ, செலவை குறைச்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். எவ்வளோதான் காசு பணம் இருந்தாலும் சரியான நேரத்தில் பயன்படுத்த முடியாமல் போயிடுது, நம்ம ஏழையாகவே இருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனசுக்குள்ளே கொடுத்துருது. முக்கியமாக 12ஆம் இடத்துல போய் 9ஆம் அதிபதி இருந்ததுன்னா தூக்கம் குறைஞ்சிடும், அலைச்சல் அதிகமாகிடும். பொறுப்புகள் தேடி வரக்கூடிய பொறுப்புகள்னால அதிக மன உளைச்சலும் அலைச்சலும் உண்டாகுது. பொறுப்புகளை விரும்பி ஏற்றுக்க வேணாம்னு சொல்லுது. வந்தால் கூட வேணாம் சாமி, அந்த அளவுக்குலாம் நான் எனக்கு ஆசை இல்லை அப்படின்னு சொல்லி விலகிக்கிறது நல்லது அப்படிங்கிறத சிம்பிளாக சொல்லிடலாம். இந்த ரெண்டாம் அதிபதி போய் 12ல் இருக்கிறார் அப்படிங்கும்போது படிப்படியாக பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். எப்படி சம்பாரிச்சிருவோம், அது பொறுமையாக தான் அது நடக்கும். எந்த ஒரு காரியத்தை சொன்னாலும் அது இறுதியில் ஃபைனலாக சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு மனநிலைமை நம்மளுக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம். தேவையற்ற பேச்சுக்களை குறைச்சிக்கிறது நல்லது, தேவையற்ற கருத்துக்களை சொல்லாமல் இருக்கிறது நல்லது. முதல் குழந்தைக்கு சற்று உடல்நல தொந்தரவுகள் வர்றதோ, முதல் குழந்தைக்கு ஏதாவது ஒரு பாதிப்புகள் ஏற்படும், இல்லை அவங்க ஏதாவது செஞ்சு போட்டு வந்துடுவாங்க, அதனால் நம்மளுக்கு தலைகுனிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத பேச்சை குறைச்சிக்கணும் அப்படிங்கிறத முதல்ல மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. அதே நேரத்தில் கடன் வாங்கியாவது கையில் காசு வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. கடன் வாங்கி கையில் காசை வச்சுட்டு செலவு செய்வீங்க. கடன் வாங்கியாச்சு, சரி இந்த காசை வச்சுட்டு என்ன பண்ணுறது, ஏதாவது பண்ணுவோம், ஏதோ ஒன்று வாங்குவோம் அப்படின்னு சொல்லி போட்டு செலவு செய்வோம். தேவை அறிந்து செலவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ரைட்.
இப்போ 12ஆம் இடத்துல போய் புதன் உட்காந்துட்டாரு. 7 கூடியவர் 12ல் வாழ்க்கை துணையின் மூலமாக, நண்பர்கள் மூலமாக, கூட்டாளிகள் மூலமாக தேவையில்லாத விரைய செலவுகள், அலைச்சல்கள் வந்து போவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் வந்து உங்களுக்கு எகென்ஸ்டாக மாறுவாங்க. வாடிக்கையாளர் உங்களுக்கு எதிரிகளாக மாறுறது கூட வாய்ப்புகள் உண்டு. ஸோ வாடிக்கையாளர்கள்ட்ட சரியாக பேச்சுவார்த்தை, சரியான கம்யூனிகேஷன் வேணும். வாலி ஐயா சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. வெல்லக்கூடிய சொற்களை மட்டுமே இந்த காலகட்டம் நீங்கள் பயன்படுத்தணும். ஏன்னா 2ஆம் அதிபதி ராகு கூட இருக்காரு, கூட 6 கூடிய சூரியன் இருக்குது, அது 12ஆம் இடத்துல இருக்குது. அப்படிங்கிறதெல்லாமே ஒரு நெகட்டிவான ஒரு விஷயந்தான். குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், சங்கடங்கள், சச்சரவுகள்லாம் வரும். இருந்தாலும் குடும்பம் பிரியாது, அது வேறு பிரச்சனை. குடும்பம் பிரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த மாதிரி சண்டை சச்சரவுகள்லாம் வரும் தேவையில்லாத பேச்சுனால தான். நம்ம 12ஆம் இடத்துல போய் புதன் உட்காந்தாச்சு அப்படின்னாவே சோம்பேறித்தனம் தொத்திக்கும். ஆல்ரெடி ஜென்மச்சனியில் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்குது. நம்மளுடைய வேலையை நம்ம செய்கிறதுக்கே ரொம்ப முடையாக இருந்துகிட்டு இருக்கிறோம் நம்ம. இப்போ வந்து புதனும் வேற போய் 12ஆம் இடத்துல போய் உட்காந்துட்டார் இல்லையா, அப்போ வந்து என்னென்னா சோம்பல் அதிகமாயிடும். கண்ணு முன்னாடி ஒரு விஷயம் நடக்கும், அதை 10 நிமிஷம் கழிச்சு கேட்டால் மறந்துடுவாங்க. கண்ணு முன்னாடி ஒரு நடக்கிற நிகழ்வுகளை நம்ம வந்து அப்சர்வ் பண்ண மாட்டோம். நம்ம பாக்கெட்லேருந்தே 200 ரூபா நோட்டு இருந்ததுன்னா நம்ம பாக்கெட்லேருந்து காசு எடுப்பாங்க, நம்ம பாக்கெட்லேருந்தா காசு எடுப்பாங்க. ஆனால் நம்ம அதை நோட்டீஸ் பண்ண மாட்டோம், நம்ம அதை நோட்டீஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா சிந்தனையெல்லாம் வேற எங்கேயோ இருக்கும். ஞாபக மறதி அதிகமாகும், ஞாபக மறதி அதிகமாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளை, குடும்ப உறவுகள் என்ன பண்ணுறாங்கன்னு, எது உங்களுடைய வருமானத்துக்கு என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் உங்களுடைய தொழில் எப்படி இருக்க போகுது, வேலை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தில் தான் கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். அதெல்லாம் விட்டு போட்டு ஏதோ ஒரு கண்ட்ரியில், ஏதோ ஒரு நாட்டில் நடந்த விஷயத்த மும்முரமாக பார்த்து பேசிகிட்டு இருப்போம், மும்முரமாக அதில் ஈடுபட்டு இருப்போம். இப்போ நம்மக்கிட்ட சுத்தமாகவே வருமானம் இல்லை, கடன் வாங்கிட்டு இருக்கோம். நம்ம எதுக்கு நகையோட ரேட்டை பார்க்கணும்? ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, மோடி ஐயா என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஏன் யோசிச்சுட்டு இருக்கணும்? நம்ம வேலைக்கு போனால் தான் நம்மளுக்கு சாப்பாடு, நம்ம சம்பாதிக்க முடியும், இங்கே இருக்கிற கடங்கட்சியில் கட்ட முடியும். அந்த எண்ணம் இருக்காது. குழந்தைகளை பார்க்க முடியும், அந்த எண்ணம் இருக்காது. இருக்கிறதையெல்லாம் விட்டு போட்டு ஆகாத விஷயத்தை, வெளிநாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை, வெளியூரில் நடக்கக்கூடிய விஷயங்களை, நம்ம வந்து உலகத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளை பார்த்துட்டு இருப்போம். அது நம்மளுக்கு உலக அனுபவமாமா, ஜென்ரல் நாலேஜாக அதிகப்படுத்திக்கிறோமாமா அப்படின்னு நம்ம கேட்டால் அது ரிவர்ஸ் வேற சொல்லுவோம் நம்ம. ஏன்னா ராகு கூட புதன் இருக்குது, புதன் கூட வக்ரமாகிறார். 26/2/2026க்கு வக்ரமாகுது. வக்ரமானதுக்கப்புறம் தான் எத்தனை வேலையெல்லாம் செய்வோம், சரிங்களா? அதே போல் வந்து புதன் 12ஆம் இடத்துல போய் வக்ரமாகிறது அப்படிங்கிறது வந்து எதிரிகளை நீங்கள்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம், அவங்களே அலைஞ்சிருவாங்க. உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செயலே அப்படி இருக்கும், அவங்களே அலைஞ்சிருவாங்க. வண்டி வாகனத்தில் கவனம். வீடு, நிலம், வாகனம் விற்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த காலகட்டத்தை கொடுங்க.
அது ஒரு சாதகமான ஒரு அமௌண்ட்டாக நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நஷ்டம் இல்லாமல் சாதகமான ஒரு அமௌண்ட்டாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது என்னென்னா, புதன் வந்து 12ஆம் இடத்துல போய் வக்கரம் பெற்று உட்கார்ந்தாச்சு, ராகு கூட இருக்குதுன்னா இவர் அதிகாரத்தில் இல்லாத நபராக இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ மீன ராசிக்காரங்க நீங்கள் ஏதாவது ஒரு அதிகாரத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை யாருனாலையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, யாருனாலையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ரொம்ப ஸ்ட்ராங்கராக மாறிடுவீங்க. அந்த அதிகாரத்தை, அந்த செல்வாக்கை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்கராக மாறிடுவீங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விதமான சட்ட சிக்கல்களையும் சரி செய்யறதுக்கு உண்டான வழியை தேடிடுவீங்க. உறவுகளில் ஒற்றுமை குறைவு. முன்னாடியே சொன்ன மாதிரி குழந்தைக்காக எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம். ஏன்னா 4ஆம் அதிபதி போய் 12ல் வக்கரம் பெற்று உட்காந்துருக்குது. நம்மக்கிட்ட ஆட்டை போடணும்னு நினைக்கிறவங்களை ஈஸியாக கண்டுபிடிச்சி மண்டை மேலே கொட்டி அனுப்பிச்சுட்ருவோம். ஐயா சாமி என்னால் முடியல, எனக்கு உதவி செய்யுங்கன்னு நம்ம யாராவது நம்மக்கிட்ட வந்து நின்னா நம்மளுக்கு இருக்கா இல்லையான்னு பார்க்காம தூக்கி கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலைமை தான் புதன் வக்கரமாக இருக்குது. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மனநிலைமை தான் கொடுக்கும். ஏன்னா குருவோட பார்வை இருக்கிறதுனால காம்ப்ரமைஸ் இல்லாமல் எது உண்மையோ எது தர்மத்துக்கு சரின்னு படக்கூடிய விஷயமோ அதை கரெக்டாக செஞ்சிடுவீங்க. ரைட். மாசி மாதம் 17ஆம் தேதி சுக்கிரன் 1/3/2026 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்குள்ளே வராரு. உச்சம் பெற்ற சுக்கிரனாக மாறுது. பாருங்கள், 3 கூடையவர். நீங்கள் காலி நிலம் வாங்குறது, வாகனம் சாரி டூ வீலர் வாங்கலாம். அதே போல் வந்து ஜுவல்ஸு, கழுத்தில் அணியக்கூடிய ஆபரணங்கள். ஜுவல்லுனா நீங்கள் வந்து தங்கத்திலேயே தான் வாங்கணும்னு கிடையாது, வெள்ளியில் எதுனாலும் வாங்கலாம். சரியா? அப்போ வந்து கொஞ்சம் வெயிட் போட்டிருந்தீங்க அப்படின்னா வெயிட் கம்மி பண்ணணும்னு முடிவு பண்ணிடுவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற மனப்பான்மை ஆட்டோமேட்டிக்காக லக்னத்தில் சுக்கிரன் வந்தாலே வந்துடும். பெண்கள் மூலமாக நிறைய இடமாற்றங்கள், நிறைய தொழில் வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். அதே நேரத்தில் தவறான ஒரு பெண்ணினுடைய பேச்சுவார்த்தையினால், பழக்க வழக்கத்தினால பெரிய அவமானம் வருவதற்கும் வாய்ப்புகளை சொல்கிறது. மற்றவங்களுடைய பார்வைக்கு நம்ம கொஞ்சம் அட்ராக்டிவாக தெரியும் இந்த காலகட்டம். ஸோ நம்மளை ஈர்க்கிறதுக்காகவே தவறான எண்ணம் படைத்த நபர்கள், அது ஆணோ பெண்ணோ, தவறான எண்ணம் படைத்த நபர்கள் நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மார்ச் மாதம் 1ஆம் தேதிக்கு மேலே அந்த நிகழ்வு நடக்க காத்திருக்கு. இப்போ அவங்களோட இன்டென்ட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்ககிட்ட பழக ஆரம்பிங்க. என்னதான் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் இருந்தாலும், குடும்பத்தில் 1008 சிக்கல் புடுங்கல் இருந்தாலும், லக்னத்தில் சுக்கிரன், ராசிக்குள்ள சுக்கிரன் வந்து அமருது அப்படின்னா குடும்பத்தை பிரித்து விடாதவர், குடும்பத்தை சேர்த்து தான் வைக்கும். இன்னும் குடும்பத்தில் புது உறவுகளை ஏற்படுத்துறதுக்குண்டான வாய்ப்புகளை தான் சொல்லுது. திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாகிறது, அந்த திருமண கலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலை வரணும் இல்லை, இந்த திருமண கலை வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் அந்த சுக்கிரன் ஏற்படுத்துவார். வாழ்க்கை துணை நம்மளுக்கு சாதகமாக செயல்படுறதுக்கு எல்லா விதமான வழிகளையும் பார்க்கும் அப்படிங்கிறது சொல்லுது.
ஆயுள் சம்பந்தமான பயம் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களுக்கு ஆயுள் சம்பந்தமான பயம் சுத்தமாக இல்லாமல் போயிடும். அதே போல் வந்து உயிர் சொத்து சம்பந்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வெளியில் கொடுத்த வாராத கடனெல்லாம் வசூலாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு ஒரு சிம்பிளாக என்னென்ன, தினமும் மகாலட்சுமி அஷ்டோத்தரம் படிக்கணும், கேட்கணும். அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோயில்களுக்கு போய் மகாலட்சுமிக்கு 2 நெய் தீபம் போடுங்க. கொஞ்சம் மல்லிகைப்பூ, கொஞ்சம் இனிப்பு பிரசாதம் மகாலட்சுமிக்கு வச்சு படைச்சு மனமாற பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. வாராத கடன்கள் வசூலாகும். ESI, PF amount, அதே போல் வந்து ஒரு பென்ஷன் வராமல் இருக்குது, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் போட்டோம்னா அது ரிட்ரீவ் பண்ண முடியல, இப்படி எதுனாலும் சரி வராமல் இருக்கக்கூடிய பணம் நீண்ட நாள் சேமிப்பு உங்களுடைய கைக்கு வந்து சேரும். நண்பர்கள்ட்ட காசு பணம் கொடுத்தேன் அது கிடைக்காம போயிடுச்சு, இப்படி எதுனாலும் சரி கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். தினமும் மகாலட்சுமி அஷ்டோத்திரம். அதே நேரத்தில் சிம்பிளாக சொல்லப்போனால் பிறந்த கிழமை அன்றைக்கி, பிறந்த நட்சத்திரம் அன்றைக்கி நான் சொன்ன மாதிரி மகாலட்சுமி வழிபாடு செய்துட்டு வாங்க. டோட்டலாக இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக மாறிடும். இந்த 12ஆம் இடத்துல 5 கிரகம் இருக்குது, 6 கிரகம் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி சுக்கிரன் உள்ளே வந்ததுக்கப்புறம் ஒரு தெளிவு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். என்னதான் ஒரு அட்டமாதிபதியாக இருந்தாலும் சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய நபர்களை அனுப்புனாலும் நம்மளுக்கு நம்ம தெளிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது என்னோட ரெக்வஸ்ட்டாக இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.